இன்னைக்கு காலையில இருந்து சோஷியல் மீடியால ஒரு பரபரப்பான செய்தி. சோஷியல் மீடியால மட்டும் இல்ல, நியூஸ் சேனல்ஸ் கூட இந்த செய்தியை பெரிய அளவுல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சோ என்ன நடந்துச்சு, அப்படி என்ன பரபரப்பான செய்தி அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் முழுசா ரெண்டு வருஷம் இருக்கு. இந்த தடவை திமுக அதிமுக கட்சிகளுக்கு மிகப்பெரிய சவாலா தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. தளபதிக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமா இளைஞர்களோட ஆதரவு இருக்கு. இதனாலேயே திமுக அதிமுக மாதிரியான பெரிய கட்சிகள் தளபதியை பார்த்து பயத்துல இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பெரிய கட்சிகளுக்கு இன்னும் அச்சத்தை கொடுக்கக்கூடிய வகையில முதல் முறை வாக்காளர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலைமையில இப்பவே மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் இருக்கு. என்ன அப்படின்னா, தளபதி எந்த தொகுதியில போட்டியிட போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசுலயுமே இருக்கு. தளபதி போட்டி போட போற தொகுதியை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் எல்லார்கிட்டயுமே இருக்கு. இந்த நிலைமையில மதுரையில இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் ஒரு போஸ்டர் ஒட்டி இருக்காங்க. அந்த போஸ்டரை பத்தி தான் இப்போ பரபரப்பா பேசப்பட்டு வருது. அதாவது மதுரை மேற்கு தொகுதியில தளபதி போட்டி போட்டு சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி போஸ்டர் ஒட்டி இருக்காங்க. தமிழக அரசியல்ல மதுரை மாவட்டத்துல ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வரலாறாவே பார்க்கப்படுது. ஏன்னா இதுவரைக்கும் நடந்த சட்டமன்ற தேர்தல்ல மதுரையில அதிக தொகுதிகளில் ஜெயிச்ச கட்சியே ஆட்சியை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் போட்டி போட்டு ஜெயிச்ச தொகுதி மதுரை மேற்கு தொகுதி தான். ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் மதுரை மேற்கு தொகுதி அதிமுகவோட கோட்டையாவே மாறிடுச்சு. இந்த நிலைமையில தளபதி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எம்ஜிஆரை தொடர்ந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. சினிமாலையும் எம்ஜிஆர் ரசிகரா தளபதி அதிகமான படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் மதுரை மேற்கு தொகுதியில தளபதி போட்டி போட்டு ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இப்போ மதுரை மேற்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை சேர்ந்த செல்லூர் ராஜு சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு. அதே மாதிரி திமுக தரப்புல பார்க்கும்போது மதுரை மேற்கு தொகுதியோட பொறுப்பாளரா அமைச்சர் மூர்த்தி இருக்காரு. சமீபத்துல நம்ம எல்லாருமே பார்த்தோம் மதுரையில தளபதிக்கு எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது தளபதி ஒருவேளை மதுரையில போட்டி போட்டாரு அப்படின்னா திமுக அதிமுகக்கு கடுமையான போட்டியா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே நண்பா, தொண்டர்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தளபதி அவங்க அவங்க தொகுதியில போட்டி போடணும் அப்படிங்கிற ஒரு கனவு கோட்டையை கட்டி வச்சிருக்காங்க. சோ அந்த ஒரு ஆசையை வெளிப்படுத்த தான் இப்ப மதுரையில போஸ்டர் ஒட்டியிருக்காங்களே தவிர இன்னும் தளபதி எந்த தொகுதியில களம் காண போறாரு அப்படிங்கறத முடிவு செய்யல. சோ தளபதி எந்த தொகுதியில வேணாலும் போட்டி போட வாய்ப்பு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.